காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. ஆதித்ய இருதயம் புண்ணியம் சர்வசத்ரு விநாசனம் ஜயாவகம் ஜவே நித்தியம் மஷயம் பரமம் சிவம் சர்வமங்கல மாங்கல்யம் சர்வ பாப பிரணாச்சனம் சிந்தா சோக மாயூர்வர்த்தன முத்தமம். இது ஆதித்ய ஹிருதயத்தினுடைய மிக முக்கியமான வரிகள். சூரியனை முழுமுதற் கடவுளாக கொண்டு வழிபடக்கூடிய இந்து மதத்தின் ஒரு பிரிவு. ஆதிசங்கர பகவத்பாதர் அவர்களால் இந்த உட்பிரிவு நிறுவப்பட்டது. Sun is the only visible God. பிரத்யட்ச தெய்வம், கண்ணுக்கு தெரியக்கூடிய தெய்வம் சூரிய நாராயணர். இவரை வழிபடுவதின் மூலம் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்க முடியும், என்ன தலைமை பதவி நமக்கு கிடைக்கும், இதை பற்றி நாம் இன்று சற்று சிந்திக்கலாம். நவகிரகங்களிலே முதன்மை கடவுள், நடுவில் இருக்கக்கூடிய அமைப்பு கொண்டவர், நவகிரகங்களின் ராஜா. இவர் எப்படி பிறந்தாருன்னு நாம பார்க்கலாம். பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணனுடைய உந்தி கமலத்திலிருந்து பிரம்மா தோன்றினார். பிரம்மா பல லோகங்களையும் பல உலகங்களையும் படைக்கிறார். ஆனா அத்தனை உலகங்களுக்கும் உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு அம்சம் வெளிச்சம், ஒளி. அது இருக்கணும் இல்லையா? அது இருந்தால் தானே அதற்கு தனித்துவம். அப்போ விஷ்ணு கிட்ட கேட்கிறார், உலகங்களை படைச்சானா அதற்கு என்னால் சக்தி கொடுக்க முடியல, உயிர் கொடுக்க முடியலன்னு சொல்லும் பொழுது ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் மூலம் பிறந்தவர் சூரிய நாராயணர், தோற்றுவித்தவர் ஸ்ரீ விஷ்ணு. இது சூரிய புராணத்தின்படியான கூற்று. இந்த வழிபாடு தொன்று தொட்டு இருந்து வருகிறது. ஞாயிறு போற்றுதும் என்பது சிலப்பதிகாரம் கூடக்கூடிய அருமையான ஒரு வார்த்தை. உச்சிக்கிழான் கோட்டம் என்றே சொல்வார்கள் சூரியனுடைய கோவிலுக்கு. இவரை வழிபடுவதன் மூலம் என்ன ஒரு நன்மை நமக்கு இருக்க முடியும்? மிக பழங்காலத்திலே சூரியனை காலையில் எழுந்தவுடன் கும்பிடுவார்கள். சூரிய நமஸ்காரம் என்று இதற்கு பெயர். கண் பார்வையினுடைய ஒளி கூர்மையாகும், ஆயுள் விருத்தியாகும், நம்முடைய தலைமை பண்புகள் நமக்கு மிளிரச் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு வா ஆற்றலை சூரியன் நமக்கு கொடுப்பார். இதை விளக்கக்கூடிய ஒரு அருமையான கதை மகாபாரதத்திலே உண்டு. கிருஷ்ணருக்கு எட்டு மனைவிகள். அதிலே ஜாம்பவதி என்பவள். அவளுக்கும் கிருஷ்ணருக்கும் பிறந்த பிள்ளை சாம்பன். ரொம்ப அழகன், ஆனால் எல்லாருக்கும் பிடிக்கும் அவனை. எல்லா நற்பண்புகளும் அவனுக்கு இருந்தது.
ஆனா ஒரு தடவை துவாரகைக்கு வரும் பொழுது நாரதர் சாம்பனை பார்க்கிறார். ஆனா அவன் முனிவர்களுக்கு உண்டான மரியாதைய நாரதருக்கு கொடுக்கல. அப்ப நாரதர் என்ன பண்றாரு, சரி இவனை சரியானபடி நாம கவனிக்கணும், கிருஷ்ணர்கிட்ட நாம முறையிடணும் அப்படின்னு கிளம்பி போயிடுறாரு. தகுந்த சமயத்துக்காக காத்துக்கிட்டு இருக்காரு நாரதர். ஒரு நாள் என்ன பண்றாரு, துவாரகையில கிருஷ்ணர் ஒரு ரைவத மலைக்கு பின்னாடி தன்னுடைய மனைவிமார்களோடு சந்தோஷமாக அமர்ந்திருக்கிறார். நாரதர் என்ன பண்றாரு, சாம்பன் கிட்ட போயிட்டு, உன்னுடைய தகப்பனார் உன்னை வர சொன்னார் இந்த மலைக்கு, நீ சென்று போய் என்ன செய்தி என்று கேட்டு விட்டு வா அப்படின்னு அனுப்புறாரு. அவரு தனிமை இடத்துல இருக்கக்கூடிய இடம் அது. அங்க போய் சாம்பன் நிக்கிறான். அப்போ அவருடைய மனைவிகளுடைய அந்த பார்வை அவன் மீது விழுகிறது. கவனம் திசை திரும்பி விடுகிறது. கிருஷ்ணருக்கு மிகுந்த கோபம். நாம தனிமையான இடத்துல இருக்கிறோம், இவன் ஏன் வந்து நிக்கிறான் அப்படின்னு அவருக்கு கோபம் வந்துடுச்சு. கிருஷ்ணர் என்ன பண்றாரு, நீ ரொம்ப அழகன்னு தான் இவ்வளோ கர்வப்படுற, உனக்கு தொழுநோய் வரட்டும், அந்த க்ஷயரோகம் உன்னை பீடிக்கட்டும் அப்படின்னு சபிச்சிடுறாரு. இதை கேட்ட உடனே இடி விழுந்தா போல சாம்பனுக்கு ரொம்பவும் கலக்கமா போயிட்டது. ஒரு தவறும் செய்யலையே, நாரதர் தானே சென்று பாருன்னு சொன்னாரு, வந்து பார்த்தா இப்படி ஒரு கஷ்டம் நமக்கு வரணுமா? ரொம்பவும் வருத்தத்தோட அரண்மனைக்கு திரும்புறான் சாம்பன். அப்போ கிருஷ்ணர் தன் தன்னுடைய கோபம் குறைந்து இயல்பா இருக்கிறார். அப்போ போய் கேட்கிறான், தந்தையே நான் ஒரு தவறும் செய்யலையே, என்ன இப்படி சபிச்சுட்டீங்களே, இதற்கு நிவர்த்தி உண்டா? நான் என்ன செஞ்சா இந்த பாவம் நிவர்த்தி ஆகும், இந்த சாபம் எனக்கு தீரும், இந்த நோய் எனக்கு குணமாகும் அப்படின்னு கேட்கும் பொழுது கிருஷ்ணர் சொல்றாரு, சூரியனுடைய முதல் ஒளிக்கதிர் இந்த உலகத்துல எங்க படுது? சந்திரபாகா நதிக்கரையில இருக்கக்கூடிய மிக பழமையான ஒரு சூரியன் கோயில் அமைந்திருக்கு. நீ அங்க போய் தங்கி நீ அவரை குறிச்சி தவம் பண்ணினா உன்னுடைய இந்த நோய் குணமாகும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறாரு. நீங்க கேட்கலாம், கிருஷ்ண பரமாத்மா மிகச்சிறந்த ஒரு கடவுள், அவரால் தீர்க்கக்கூடாத பாவம் எதுவும் கிடையாது. அவரே ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பியிருக்கலாம், அவரே அந்த நோயோட தீவிரத்தை குறைச்சிருக்கலாம். ஏன் அனுப்புறாரு சூரியனை போயிட்டு கும்பிடுன்னு சொல்லிட்டு? நமக்கு அவர் அறிவுறுத்துகிறார். நாம அவரை கும்பிட்டா, சூரியனை கும்பிட்டா என்ன ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்றத நமக்கு காண்பிக்கிறதுக்காகவே இந்த ஒரு அருமையான நாடகத்தை அவர் உண்டு பண்ணியிருக்கலாம்.
ஆதித்யானாம் அகம் விஷ்ணு, இது பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அர்ஜுனன் கிட்ட உபதேசிக்கும் பொழுது, நானே சூரியனாக விளங்குகிறேன், நானே ஒளி கொடுக்கக்கூடிய கடவுளாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. கிருஷ்ண பரமாத்மாவும் சூரிய நாராயணரும் வேறு அல்லவே, ஒன்றேதானே. என்ன பண்றான் சாம்பன்? கிளம்பி போயிட்டு தவம் இருக்கிறான். அங்க சந்திரபாகா நதிக்கரையில பார்க்கும் பொழுது தான் மட்டுமே அந்த நோயால பாதிக்கப்படலை, ஒரு கூட்டமே அங்க இருக்குன்றத அங்கதான் பாத் அவன் கண்டுபிடிக்கிறான். ரொம்ப அமைதியா அவன் என்ன பண்றான், சந் சூரியனை குறிச்சு தவம் இருக்கிறான். ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, ஒரு வருடம் இரண்டு வருடம் அல்ல, பன்னிரண்டு வருடங்கள் தொடர்ந்து தவம் இருக்கிறான். அதன் மூலமா சூரியன் அவருக்கு காட்சி கொடுத்து அவருடைய அந்த நோயை குணப்படுத்துகிறார். இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய நீதி, சூரிய நாராயணரை கும்பிடுவதால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள். இன்னொரு ஒரு அற்புதமான கதை உண்டு. சூரிய குலம் என்றே சொல்லுவார்கள் ஸ்ரீராமனுடைய அந்த குலத்தை. சீதாவை சிறைப்பிடித்து கொண்டு செல்கிறான் ராவணன். எங்க இருக்கான்னே தெரியாது. அப்போ அனுமர் தான் போயிட்டு கண்டுபிடிக்கிறாரு. அசோகவனத்துல சீதை சோகமே உருக்கொண்டு அமர்ந்திருக்கிறாள் அப்படின்னு. அப்போ அதை கண்டுபிடிச்சு சொன்ன உடனே ஸ்ரீராமர் என்ன செய்யறாரு? ராவணனை எதிர்க்கணும் இல்லையா? பெரிய பலசாலி அவன், நான்கு வேதங்களையும் கற்று அதன் தெளிவை தன்வசப்படுத்தி இருப்பவன், பல வரங்களை சிவபெருமானிடமிருந்து பெற்றவன். அவன் எதிர்க்கணும்னா பெரிய வல்லமை வேணும் இல்லையா? பெரிய சக்தி வேணும் இல்லையா? அப்ப என்ன பண்றது? எப்படி கும்பிட்டாக்கா, எந்த தெய்வத்தை கும்பிட்டாக்கா இந்த ராவணனை நாம அழித்தொழிக்க முடியும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அகத்தியரால உபதேசிக்கப்பட்ட மந்திரம்தான் ஆதித்ய இருதயம். ஆதித்ய இருதயம் புண்ணியம் சர்வ சத்ரு விநாசனம். எத்தகைய ஜெயிரியா எத்தகைய எதிரியாக இருந்தாலும் அவனை எதிர்க்கக்கூடிய அழிக்கக்கூடிய வல்லமை இந்த ஆதித்ய இருதயம் என்னும் மந்திரத்தை நாம் வாசிப்பதன் மூலம், பாராயணம் செய்வதன் மூலம் நமக்கு கிடைக்கும். ஒரு வருடம் ஸ்ரீராமர் இந்த ஆதித்ய இருதயத்தை தபஸ் பண்றாரு. அதனால் அவருக்கு ராவணனை வெல்லக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைக்குது, வெற்றி அடைகிறாரு. இந்த கதைகள் மூலம் நாம தெரிஞ்சிக்கக்கூடியது சூரிய நாராயணனுடைய சிறப்பு. அவரை கும்பிட்டா என்ன நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுக்கான அத்தாட்சி, ஒரு சான்று.
அவருக்கு பன்னிரண்டு பெயர்கள் மிக முக்கியமானது. சூரியன், ஆதித்யன், சவிதா பானு, சித்ரபானு, மிகிரன், சர்க்கன், பிரபாகரன், மார்த்தாண்டன், ரவி, திவாகரன், பாஸ்கரன். இந்த துவாதச நாமங்கள் நம்மை எத்தகைய தீய பலன்களிலிருந்தும் காப்பாற்றும். ஏன்னா நவகிரகங்களுக்கு ராஜா இல்லையா? அவரை கும்பிட்டா அத்தனை கிரகங்களும் நமக்கு நன்மைதானே செய்யும். சூரியனை அடிப்படையாக வைத்துத்தானே நமக்கு மாதங்களே கணக்கிடப்படுகின்றன. தமிழில் மகர சங்கராந்தி என்று சொல்லுவோம். சூரியன் மகர ராசிக்குள் பிரவேசிப்பது, அதை தைப்பொங்கல் என்று நாம் கொண்டாடுவோம். சூரியனுக்கு பொங்கலிட்டு வழிபாடு செய்வது நம்முடைய மரபு. பீஷ்மர் அம்பு படுக்கையில் இருக்கிறார். அவருக்கு ஒரு வரம் கொடுத்திருக்காங்க அவங்களுடைய அம்மா கங்கை. நீ எப்போ விரும்புறியோ அப்போ உனக்கு மரணம் நிகழும் அப்படின்னு. அம்பு படுக்கையில் இருக்கும் பொழுது சூரியன் தட்சிணாயன காலத்துல இருக்கிறார், தெற்கு நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்பொழுது உயிர் பிரிந்தால் நம்மளுடைய அந்த ஆன்மா நல்ல கதிக்கு செல்லாது என்பது அவருடைய தீர்மானம். என்ன பண்றாரு? பொறுத்திருக்கிறாரு. எப்போ சூரியன் வடக்கு திசைக்கு திரும்புவார், உத்தராயணத்துக்கு வருவாருன்னு காத்துக்கிட்டு இருக்காரு. ரத சப்தமின்னு நாம அதை தான் சொல்றோம். மறுநாள் பீஷ்மாஷ்டமி. பீஷ்மருக்காக நாம என்ன பண்றோம்? சூரியனுக்கு உகந்த எருக்க இலைகளை வைத்துக்கொண்டு நம் தலை மீது வைத்து தண்ணீர் ஊற்றிக்கொள்வோம். அவருக்காக நாம் நீர்க்கடன் செய்வோம். ஏன்னா அவருக்கு பிள்ளை இல்லை இல்லையா? அதனால இத்தனை சிறப்புகளும் எதில் இருக்கின்றன? சூரிய நாராயணருடைய வழிபாட்டினால் நமக்கு கிடைக்கின்றன. இந்த சூரியனை வணங்கக்கூடிய மதத்திற்கு ஆதிசங்கரர் இட்ட பெயர் சௌரம். இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு உண்மை, சூரிய நாராயணரை கும்பிட்டால் நமக்கு பலவித நன்மைகள் கிடைக்கும். அவர் எப்படி இருக்கிறார்? மும்மூர்த்திகளின் வடிவமாக இருக்கிறார். பிரம்மஸ்வரூப உதயே மத்தியாக்னேது மகேஸ்வர அஸ்தகாலே ஸ்வயம் விஷ்ணு திரையீமூர்த்தி திவாகர. காலையில் அவர் பிரம்ம ரூபமாகவும், மத்தியான வேளையில் உச்சி வேளையில் அவர் ருத்ரனாகவும், அவரே சாயங்கால வேளையில் மாலை வேளையில் விஷ்ணுவாகவும் விளங்குகிறார். அந்த மும்மூர்த்தியை நான் வணங்குகிறேன். இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். நாமும் வணங்குவோமே சூரியனுடைய பாத கமலங்களை வணங்கி, சுகத்துக்கு சூரிய தேவனை வணங்கு என்று சொன்னார்கள் அல்லவா? அந்த வாக்கின்படி நாமும் அவருடைய அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ்வோமே. மீண்டும் சந்திப்போம் ஒரு அருமையான பதிவிலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.